சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 5. செப்புகிறேன் சுழிமுனையின் பாகந்தன்னை திறமாக இருகலையும் தெரியவேதான் முப்பு முறை வகையோடு ஆறாதாரம் முப்பாலும் அப்பாலாய் முடியுகின்ற அப்புவுடன் ஞான திருஷ்டி தூரதிருஷ்டி அடைவார ரவி மதி முச்சுடரின் நேர்மை இப்புவியில் அண்டபிண்டம் காய சித்தி இன்னதென்றும் திரிகாலம் இயம்புவேனே. இந்நூலில் சுழுமுனை என்னும் சோதியின் இருப்பிடத்தையும் அதனை அடைய இடை பிங்கலை எனும் இரு கலைகளையும் திறமாக இயக்கும் வழிகளையும் தெளிவாக தெரிந்து கொள்ளச் சொல்லியிருக்கின்றேன். மேலும் முப்பு எனும் குருமருந்தை செய்து முடிக்கும் முறைகளையும் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா என்ற ஆறாதார நிலைகளையும் வகையோடு சொல்லியுள்ளேன். மேலும் ஆணவம், கன்மம், மாயை என்ற முப்பாலும் ஒழிந்து அப்பாலே நிற்கும் அறிவை அறிவதற்கும் அப்பு, பிருதிவி, தேயு, வாயு, வெளி எனும் பஞ்சபூதங்களையும் ஞான திருஷ்டி, தூரதிருஷ்டி எனும் இருந்த இடத்தில் இருந்தபடியே அனைத்தையும் அறிந்து கொள்ளும் ஆற்றலையும் கூறிடுவேன். சூரிய சந்திர அக்னி மண்டலங்களை இயங்கும் தன்மைகளையும் அம்முச்சுடராகிய தீயை இயக்கும் வழிகளையும் இப்புவியில் அண்டத்தில் உள்ளது எல்லாம் பிண்டத்திலும் உள்ள ரகசியங்களையும் காயமாகிய உடம்பு கற்பமாக்கி அழியா நிலை பெறும் காயசித்தி அடையும் வழிகள் இன்னது என்பதையும் நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என்ற முக்கால உண்மைகள் யாவையும் இந்நூலில் இயம்புகின்றேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.